வணக்கம் நேயர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸுக்கிட்ட சூப்பரான பிரம்மாண்டமான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டை தான் இதில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது உள்ளே போயிட்டு நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கார்டனிங் போட்டிருக்காங்க. போர்ட்டிகோவுக்கு ஷீட் போட்டு அழகாக கர்வ் ஷேப்பில் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க லேண்டு. இது கிழக்கு வாசல் வீடுங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. கார்டனிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஹாலுங்க. இன்டீரியர் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. இதில் எத்தனை பெட்ரூம் இருக்குது, எத்தனை ஹால் இருக்குது, எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாம். இது ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரிங்க. இது நம்ம இப்போ பார்க்குற ஃபஸ்ட்டு பெட்ரூம். இதில் பாருங்கள், கபோர்டு ஒர்க் ஒர்க் இருக்குது, ஃபால் சீலிங் இருக்குது. இது செகண்ட் பெட்ரூமுங்க. இதுலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக செவுத்துல எல்லாத்துலேயுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஒரு பக்கம் ஃபுல்லுமே அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. வாஷ் பேஸுன்னு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. எல்லா பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு பாத்ரூமுங்க. கிச்சனுங்க, மாடுலர் கிச்சனு, சிம்னி வச்சுருக்காங்க. கம்ப்ளீட்டாக கபோர்டு போட்டு வச்சுருக்காங்க. பின்னால் கிரில் கேட்டுங்க, ரொம்ப சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. உட்டன் டோர் இல்லாமல் கிரில் கேட்டு. இது நம்ம இப்போ பார்க்குற மூணாவது பெட்ரூமுங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு பக்கம் செவுரு ஃபுல்லுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. எல்லாமே அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. இதுலேயும் கபோர்டு போட்டிருக்காங்க. இப்போ மாடிக்கு போகிறோம். இது ஏரியா பார்த்திங்கன்னா பில்டிங் கட்டியிருக்கிறது நாலாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. கிழக்கு வாசல் வீடுங்க. நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டுங்க. இது மாடியில் ஒரு ஹால் இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷனே நடத்தலாம், அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குங்க.
ஹால் நல்லா பெரிய ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிற அளவுக்கு பெரிய ஹாலாக இருக்குங்க. இதில் கிச்சன் இருக்குங்க. மாடியிலையும் ஒரு வீடு குடியிருக்கலாம் அந்த அளவுக்கு. இதுலேயும் ஹாலு கிச்சன் இருக்குது. ரெண்டு சிங்க் இருக்குது. இது மாடியில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இதுலேயும் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க எல்லாமே. இது செகண்ட் பெட்ரூமு. கீழ் வீட்டில் மூணு பெட்ரூமு, மாடியில் மூணு பெட்ரூம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமு. இதுலேயும் மேலே லாஃப்ட்டில் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இது பார்த்திங்கன்னா மொத்தம் லேண்டு நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங்கு நாலாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. கிழக்கு வாசல் வீடுங்க. இது ரோடு பாயிண்ட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. சூப்பரான வீடுங்க. ஒரு ஃபங்க்ஷன் கூட நடத்தலாம் அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான இது. முன்னால் கார்டனிங் போட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. இந்த வீட்டோட ரேட்டு நாலு மூணு கோடியே இருபது லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டு இது பிடிச்சிருந்ததுன்னா இதை வாங்கிக்கலாம். இதில் நாலு இல்லை அஞ்சு கார் நிறுத்த அளவுக்கு போர்ட்டிகோ நல்லா பெரிய சைஸில் இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.